இன்றைய காலகட்டத்தில் மாட்டு சாணம் எல்லா வீடுகளுக்கும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் சிட்டி சென்னையில் இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதை பேஸ் பண்ணி தான் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு முடிவு எடுத்து பண்ணியிருக்கிறேன். இது சாணத்தை பாடம் பண்ணி சிக்ஸ் டேஸ் ப்ராசஸிங் பண்ணி வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணியிருக்கிறோம். இந்த பவுடரை நாங்கள் பேக்கிங் பண்ணி உங்களுக்கு இல்லத்துக்கே அனுப்புறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் கற்பூரத்தில் கம் சாரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி அனுப்புறதுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து வந்து நம்ம வீட்டில் எதுக்காக சாணம் தெளிக்கிறோங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சாணம் வந்து மாட்டு சாணம்ன்றது வந்து மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிற இடம். அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும், வீடும் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அந்த காலத்திலேருந்து மாட்டு சாணம் யூஸ் பண்ணி வாசல் தெளித்தோம். இப்போ இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க கூட நம்ம இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம பூஜை அறையில் பூஜை அறைக்கு முன்னாடி கோலம் போடுறவங்க பழக்கம் உள்ளவங்கன்னா நல்லா ரவுண்டாக மொழுகி விட்டுட்டு திக்காக கரைச்சி மொழுகி விட்டுட்டு கோலம் போட்டாக்க மங்களகரமாக இருக்கும். இந்த இதில் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி கலந்துக்கலாம். இது வாசலில் தெளிக்கிறதுக்கு மஞ்சப்பொடி கலக்க வேண்டியதில்லை. சாமி அலமாரியில் கலக்கும்போது நீங்கள் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் கலக்குனீங்கன்னா மங்களகரமாக பார்க்கவே அழகாக இருக்கும்.
போட்டுட்டா போதும், அழகாக இருக்கும்.
அதுக்கு மேலே நம்ம கோலம் போடும்போது. அடுத்து நான் மக்களுக்கு நான் தெரிவிக்கிறது என்னன்னா, இப்போது அந்த காலத்துலலாம் அடுப்பை மொழுகி விட்டு கோலம் போட்டு தான் அடுப்பை யூஸ் பண்ணுவாங்க அடுப்படியில். இப்போது நம்ம அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு டைம் கிடையாது. ஆனால் இப்போ இந்த பவுடரை யூஸ் பண்ணி just half spoon half spoon எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை தண்ணியில் கரைச்சிக்கிட்டு லைட்டாக மொழுகி விட்டால் போதும், பூச்சி போட்டு கண்டிப்பாக அண்டாது. மொழுகி விட்டுட்டு ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு மகாலட்சுமியை நினச்சி சமையல் பண்ணுங்கள்.
இந்த மூணு ஸ்பூனு போட்டால் போதும் ஒரு பக்கெட் ஃபுல்லாக.
அந்த சமையலுக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்கும்.
ஆனால் நான் இதை உங்களுக்கு சாம்பிளுக்காக நான் இந்த கப்பில் மிக்சிங் பண்ணி காட்டுறேன்.
அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு ஆமான்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்க தயாராக இருக்கேன்.
நீங்கள் டெய்லி வாசல் தெளித்து கோலம் போடும்போது இந்த மூணு ஸ்பூனோ அல்லது ரெண்டு ஸ்பூனோ கூட வாசல் தெளிக்கும்போது இந்த பவுடரை மிக்சிங் பண்ணி அந்த தண்ணியில் மிக்சிங் பண்ணி போடுங்க.
இது உண்மை, நிரந்தரமான உண்மை, இது பொய் கிடையாது. என்னுடைய பிஸ்னஸ்க்காக நான் சொல்லலை. யாருக்கு வேணும்னாலும் இந்த அந்த வாசலுடைய நிறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
WhatsApp number தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
அது ஒரு சாம்பிளாக நான் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வாசல்லே காட்டலாம், பட் நான் வந்து முடியாத ஆளுனால நான் வாசலில் காட்டலை.
Thank you for வாட்சிங் this video friends. ஆக்சுவலாக நான் வந்து இதை ஏன் நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலான்னு நான் நினச்சேன்னா, இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு டைம் இல்லை.
ஒரு பேப்பரில் நான் டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். இப்போது இந்த சாணம் தெளித்த வாசல் எப்படி கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள்.
ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னா மக்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிற ஒரு எண்ணம்.
ஒயிட் கலர் பேப்பரில் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போது நீங்கள் சாமி அலமாரியில் பண்ணுறீங்கன்னாலும் கூட இந்த மாதிரி நீங்கள் ஒரு மொழுகி விட்டுட்டு செய்யும்போது அந்த சுத்தம், அந்த ஆரோக்கியம், வீட்டில் நீங்கள் வீடு மொழுகுறீங்கன்னா அப்போ கூட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் சேருங்க போதும்.
அடுத்து I am sixty two years old lady. எனக்கு நானாக சம்பாரிச்சே வாழ்ந்து பழக்கமானனால சொந்தமாக சம்பாதிக்கணும், வெளியே நடந்து போக முடியாது, அதனால நானே சம்பாதிக்கணுங்கிறதுனால இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக என்னுடைய பொண்ணுக்கு சமமான
ஏன்னா இது வந்து பஞ்சக்கவ்யத்துக்காக செய்யப்பட்ட சாண பவுடர். அதாவது மாட்டு சாணத்தை எடுத்து ப்ராசஸ் பண்ணி ஒரு வாரம் வெயிலில் காய வச்சு செய்யப்பட்ட சாண பவுடர்.
பேர் சொல்ல விரும்புகிறேன். தீர்த்தா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு எனக்கு எடிட் பண்ணி தருது. ஸோ அந்த பொண்ணோட சப்போர்ட்டில் நான் இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
அப்போது அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைய காலகட்டத்தில் நமக்கு வீட்டில் சாணம் தெளிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனால
நான் வந்து ஏகப்பட்ட லாபம் கிடைக்கணும்னு நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலை. நான் இண்டிவிஜுவலாக யாரையும் எதிர்பார்க்காம நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் என் மனசில் உதயமாச்சு. இப்போ பாருங்கள், நான் பேப்பரில் போட்டு காமிச்சிருக்கிறேன். சாணம் தடவுனோடனே அந்த பேப்பர் கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அது மேலே நான் இந்த கோலம் போட்டிருக்கேன். நான் நடக்க முடியாத ஆள்னால வீட்டுக்குள்ளேயே நான் உட்காந்துக்கிட்டே இந்த கோலம் போட்டு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலத்தையே வாசலில் இப்போ இது வந்து நான் கெட்டியாக கரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா. மூணு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கரைச்சிக்கிட்டு சாமி அலமாரியில் இல்லை கிச்சனில் இந்த மாதிரி செய்யலாம். வாசல் தெளிக்கும்போது கூட ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க தண்ணியை. இதனால வந்து உங்களுக்கு கையில் அலர்ஜியோ எதுவுமோ வராது. ஏன்னா இது பியோர் பசுமாட்டு சாணத்தில் செய்யப்பட்ட சாண பவுடர்.
என்ன வேணும்
ஸோ இது உங்களுக்கு தெய்வீகத்தன்மையை தான் வீட்டுக்கு கொண்டு வரும். நீங்கள் பயப்பட வேண்டாம், நம்பிக்கையோடு செய்யுங்க.
பாருங்கள், இந்த சாணம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கிறேன்.
யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் என்னைய காண்டாக்ட் பண்ணலாம்.
இதை வந்து வாசலில் என்னுடைய ஃப்ரெண்டு டிஸ்பிளே பண்ணி காட்டுவாங்க.
இதை இப்போது தண்ணியாக கரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த தண்ணியாக கரைச்சதை என்னுடைய ஃப்ரெண்டு வாசலில் தெளித்து காட்டுவாங்க.
அவங்களுக்கு கோலம்லாம் நல்லா போட தெரியாது. ஜஸ்ட் ஃபார்
தெளிச்சிட்டு வா வாசலில் ஒரு கோலமும் போட்டு காட்டுவாங்க பாருங்கள்.
புரிஞ்சிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு அவளை காட்ட சொல்லியிருக்கிறேன். அந்த ஃப்ரெண்டு செய்வாங்க பாருங்கள்.
என்னுடைய வீடியோவை விடாமல் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், அகெயின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.